அப்போ 2 சாமுவேல் 21:1 சொல்லுது, திரும்ப திரும்ப 3 வருட பஞ்சம் வந்தது. அப்போ பஞ்சம் வந்தது அப்படின்னு சொன்னால் உடனே தானே இவர் போய் கலெக்டர்கிட்டயோ இல்லை ஜோசியர்கிட்டயோ இல்லை வேற ஒருத்தர்கிட்டயோ போய் கேட்கல, தேவனிடம் கேட்டார். அப்போ தேவன் சொன்ன பதில் என்ன அப்படின்னு சொன்னா, இங்கே பாருடா, உனக்கு முன்ன ஒரு ராஜா இருந்தான். என்ன ராஜா? அவனுக்கு ராஜாவுக்கு பேர் என்ன? சவுல் ராஜா. அப்போ இந்த சவுல் ராஜா ஒரு வேண்டாத வேலையை செய்துட்டு போயிட்டான். என்ன செய்தான்? கிபியோனியர்களை கொன்னான். கிபியோனியர்கள்னா யாரு? ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கோம், அப்படிதானே? கிபியோனியர்கள்னா யாரு? அதெல்லாம் உள்ள போயிட்டு. ஆமென். அப்போ பார்த்தா இப்போ கிபியோனியர்களை கொன்ன இரத்த பழி அந்த இடத்துக்குள்ள இருக்கு, அதனால தான் பஞ்சம். அப்போ ரத்த பழியை வந்து கேட்குகிற ஒரு தெய்வம் உண்டு. இப்போ ஆபேல வந்து காயின்னு கொன்று போட்டுட்டான். அம்மையும் கேட்கல, அப்பனும் கேட்கல, ஆத்தாளும் கேட்கல, ஒருத்தரும் கேட்கல. ஆனால் பரலோகம் என்ன செய்தது? கேட்டது. அது ரத்தப்பழியை கேட்குகிற ஒரு பரலோகம் உண்டு. அப்போ ரத்தப்பழி கிபியோனியர்கள் இல்லை, கிபியோனியர்கள் மரித்து போனாங்க. கொன்னது ஆள் யாரு? சவுல் கொன்றிருக்கான். அப்ப சவுல் கொன்னான்னா அப்ப இவனுக்கு சவுலும் செத்தாச்சு. இப்ப சவுல் உயிரோட இருந்து பஞ்சத்தை கொடுத்தா பிரச்சனை இல்லை, சவுலும் செத்து போனான். ஆனா பஞ்சம் எங்க வந்திருக்கு? அவன் ஆட்சி செய்த அதே நாட்டுல தாவீது ராஜா ஆட்சி செய்யும் போது பஞ்சம். அப்ப பார்த்தா கிபியோனியர் யார் அப்படின்னு கேட்டா கானான். கானான் யாரு? நல்லவனா? அவன் நல்லவன் தான், ஆனா சபிக்கப்பட்டான். யாருனால? தாத்தா நோவா. ஆமா, நோவாவுக்கு நிர்வாணத்தை பார்த்தது மகன். ஆனா சபிக்கப்பட்ட ஆள் யாரு? கானான், ஒரு அப்பாவி. அவன் சபிக்கப்பட்டான். ஆனா அந்த சபிக்கப்பட்ட ஜாதிகள்லேருந்து உருவான ஒரு ஜாதி தான் இது, கிபியோன் ஜாதி. அப்ப இவங்க வந்து கானானியர்கள் தான். அப்ப கானானியர்கள் இஸ்ரவேல் ஜனம் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா, 40 வருஷம் அப்படியே நடந்து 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 உள்ள கானானுக்குள்ள வந்தோம்னா கானானுக்குள்ள எத்தனை ஜாதி இருந்தாலும் சரி அவங்கள கொன்று போடணும்னு தேவன் என்ன செய்தாரு? ஒருத்தனையும் விட்டுறாத அப்படின்னு தேவன் ஏற்கனவே சொல்லியிருந்தார். அதனால இங்க வரும்போது உள்ள இருந்த ஜாதிகள், அநேக ஜாதிகளை இவங்க என்ன செய்தாங்க? தீர்த்து கட்டிட்டே வந்தபோது இந்த கிபியோனியர்கள், கிபியோன் பட்டணத்துல வாழ்ந்து கொண்டு இருந்த அந்த கிபியோனியர்களுக்கு பயம் கொடுத்துட்டு நம்மளை என்ன செய்வாங்க, இவங்க போட்டு தள்ளிடுவாங்க, கொன்னே போடுவாங்க அப்படின்னு உள்ள ஒரு பயம் வந்ததுனால இவங்க என்ன செய்தாங்கன்னா ரொம்ப தூரத்துலேருந்து வந்தது மாதிரி ஏற்ற போய் காட்டினாங்க. நாங்கள் அந்த கானான் தேசத்தை சார்ந்தவங்க இல்லை, இஸ்ரவேல் தேசத்தில் வாழ்கிறவங்களும் இல்லை, நாங்கள் தூரத்துலேருந்து வாரோம் அப்படின்னு சொல்லி யோசுவாட்ட கொண்டு காட்டினாங்க. ஆனால் யோசுவா அபிஷேகம் உள்ளவனுக்கு பார்த்த உடனே மனசிலாகி போச்சு, அப்படிதானே? யோசுவா முதல்ல கண்டுபிடிக்காட்டாலும் அந்த பிரபுக்கள் கண்டுபிடிச்சாங்க, இவங்க இங்கே உள்ள ஜாதிகள் தான் அப்படின்னு. அப்போ பிடிச்சு விசாரிக்கும் போது இவங்க கொலை செய்யறதுக்கோ கொள்ளை செய்யறதுக்கோ வரல, இவங்க எதுக்கு வந்த ஆளுகள்? உயிருக்கு பயந்து, இந்த இஸ்ரவேல் கூட்டம் நம்மளை கொன்று போட்டுறக்கூடாதுன்னுக்காக உயிருக்கு பயந்து வந்த கூட்டம் தான் இது. நாங்கள் தூரத்துலேருந்து வந்தோன்னு ஒரு பொய்யை மட்டும் தான் சொன்னாங்க. அப்போ யோசுவா உடனே ஒரு உடன்படிக்கை பண்ணினார் அவங்க கூட. என்ன செய்ய மாட்டோம், நாங்கள் உங்களை ஒரு காலமும் கொல்ல மாட்டோம். அது தேவன்கிட்ட கேட்டுக்கிட்டு செய்த விஷயம், தேவன்கிட்ட கேட்காம செய்த விஷயம் இல்லை. தேவன்கிட்ட கேட்டுட்டு யோசுவா 9:15 வாசிங்க. சபை பிரபுக்கள் எப்படி ஆணை எடுத்தாங்க? உங்களை நாங்கள் கொலை செய்ய மாட்டோம், உங்களை நாங்கள் பாதுகாக்கத்தான் செய்வோம் அப்படின்னு ஒரு ஆணையை போட்டு கொடுத்தாச்சு. அப்போ கொடுத்தாலும் இவங்களுக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்தாங்க. என்ன செய்யணும்னா, கர்த்தருடைய ஆலயத்தில் நீங்கள் என்ன செய்யணும்? விறகுகளை வெட்டணும், தண்ணீர்களை சுமக்கணும். என்ன செய்யணும்? கர்த்தருக்கு ஆலயத்துக்கும் சரி, கர்த்தருடைய பலிபீடத்துக்கும் சரி, கிபியோனியர்கள் என்ன செய்யணும்? அந்த விறகுகளை வெட்டிக்கிடணும், தண்ணீரை கொண்டு. ரெண்டு வேலை இவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அப்போ இந்த ரெண்டு வேலையும் காலாகாலமாக யார் செய்துட்டு வந்தா? அதில் பைபிளில் போட்டிருக்கு, இப்பொழுது வரை அவர்கள் செய்து வந்தாங்க. அந்த பைபிள் வார்த்தைகள் எழுதப்பட்ட நேரம் வரைக்கும் இந்த கிபியோனியர்கள் ஆலயத்தில் என்ன செய்துட்டு இருந்தாங்க? வேலையை செய்துட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட சவுல் வரும்போது இவங்க வேலை செய்ய தொடங்கி 350 வருஷம் ஆயாச்சு. எத்தனை வருஷம்? 4-5 தலைமுறைகள் தாண்டி போய் கிட்டத்தட்ட 350 வருஷம் கழிஞ்சு வந்து நிற்கும்போது இந்த சவுல் பெரிய ஆளாகன உடனே என்ன செய்தார் அப்படின்னா, நான் புறஜாதிகளை என்ன செய்வேன், கொன்று போட்டுருவேன் அப்படின்னு. இவனுக்கு எல்லாம் தெரியும், சுவிசேஷம் தெரியும், பழைய ஏற்பாட்டில் நடந்த சம்பவங்கள் தெரியும், கிபியோனியர்கள்னா யாருன்னு தெரியும், யார் சொல்லி இவங்க ஆலயத்திலோட வேலையை செய்கிறாங்கிறது அவனுக்கு தெரியும். தெரிஞ்சாலும் சவுல் என்னதுதான், புறஜாதிகளை நான் என்ன செய்வேன், வெட்டி மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, கிடைச்சவங்களை எல்லாரையும் என்ன செய்துட்டான், சவுல் கொலை செய்தான். கொலை செய்து அவனுடைய இரத்த பழி, அவங்க கிபியோனியர்களுடைய ரத்தம் எல்லாம் அந்த இஸ்ரவேல் நாட்டில் சிந்தினது. அப்போ கடைசியில் சவுலும் என்ன செய்துட்டான், பெலிஸ்தர்களுக்கு பிடியில சவுலும் மரணம். அப்போ சவுலு தற்கொலை. சரி, எல்லாம் முடிஞ்சு அவரை கொண்டு என்ன செய்த, சவுலை ஒரு இடத்துல, அந்த இடத்துல தானே அவன் என்ன ஒரு டீமுக்கு நல்லதை செய்திருந்ததுனால அவங்க அவசரமாக எடுத்துக்கொண்டு போய் ஒரு இடத்துல மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சாங்க. பிரேதம் என்ன செய்யப்படாது, அப்படியே அநாத பிரேதமாக போயிடப்படாதுங்கிறதுக்காக அவங்க போய் புதைச்சாங்க. அப்போ புதைச்சது வேற ஆட்கள். இப்போ கிதியோனியர்களுக்கு, இந்த கிபியோனியர்கள் சொல்லப்படுறவங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியல, இந்த சவுல் தங்களுடைய குடும்பங்களை எல்லாம் அழித்த கோபம் என்ன செய்யலை, தீரலை. ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க பையனை என்ன செய்துட்டான், கொன்னுட்டான், அம்மாவை விட்டுட்டான். இப்போ பாருங்க, அம்மாவையும் அப்பாவையும் கொன்னுட்டான், பிள்ளைகளையும் என்ன செய்துட்டான், சவுல் விட்டுட்டான். அப்போ இந்த மாதிரிப்பட்ட இதுல அவங்க வேகமாக வெறும் வெப்ரால முடிச்சு கோபத்துல இருந்துகிட்டு இருக்க நேரத்துல தான் சவுல் ராஜா மரணம் அடைஞ்சாச்சு, தாவீது நாட்டுக்கு ராஜாவாக ஆகுகிறார். அப்போதான் இவங்க தேவனை நோக்கி கிபியோனியர்கள் என்ன செய்யாங்க, ஆமா தேவனே எங்க குடும்பத்தை இப்படி நாசம் சர்வநாசம் பண்ணிட்டானே, என்ன ரத்த பழி, அவனும் செத்து போயிட்டான், நாங்க எப்படி ரத்த பழி எங்களுக்கு எப்படி போய் வாங்குறதுன்னு தேவனை நோக்கி இவங்க முறையிட ஆரம்பிச்சதுக்கு பிறகுதான் கடுமையான பஞ்சத்தை உண்டாக்குனார். அப்ப பஞ்சத்தை உண்டாக்குனா கண்டிப்பா நாட்டுக்கு ராஜா என்ன செய்வான், நம்மளை தேடி வருவான். இல்லைன்னா நாட்டுக்கு ராஜாவுக்கும் தெரியாது என்ன நடந்திருக்குன்னு விஷயம் தெரியாது, அவன் அவன் பாட்டுக்கு ஆட்சியை தான் நடத்திட்டு இருப்பான். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா அங்கே பஞ்சம், தலைமுறைகளுக்கு சாபத்தினால அங்கே என்னது வந்தது, பஞ்சம் வந்தது. அந்த பஞ்சத்தினால அங்கே என்ன செய்ததுன்னா, ராஜா கிட்ட போய் தேவன்கிட்ட போய் கேட்டவுடனே தேவன் தெளிவாக சொன்னார், கிபியோனியர்களின் ரத்த பழி எங்க இருக்கு, இங்க இருக்கு. அப்போ கிபியோனியர்களை என்ன செய்யணும், மீதி இருக்க கிபியோனியர்களை நமக்கு கூப்பிடுவோம். அப்போ கூப்பிட்டு ராஜா கேட்டார். ராஜா யாரு, தாவீது ராஜா கேட்டார். என்ன கேட்டாருன்னா, உங்களுக்கு நீங்க அமைதியா போகணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டார். கேட்ட உடனே அவங்க சொன்ன பதில் என்னன்னா, உன் கூட இருக்கவங்களை கொல்றதுனால எங்களுக்கு எந்த ஆமா, உன்னுடைய அரசாட்சி. ஏன்னா எங்க குடும்பங்களை கொன்னது சவுல், அவங்க கூட இருக்கவங்களை நம்ம கொன்றிருந்தா கூட பிரச்சனை இல்லை, உங்க கூட இருக்கவங்களை கொன்னால் எந்த ஒரு நன்மையும் எங்களுக்கு வராது. ஆனால் அவன் செய்த காரியத்துக்கு எங்களுக்கு அவனுக்கு பழி வாங்கணும் அப்படின்னு சொன்னா அவனுடைய பிள்ளைகளை என்ன செய்யணும், எங்ககிட்ட நீ தரணும் அப்படின்னு சொன்ன உடனே தாவீது என்ன செய்தான் அப்படின்னு சொன்னா, அங்கே போய் 7 பிள்ளைகள், சவுலுடைய 7 பிள்ளைகளை போய் பிடிச்சான். பிடிச்சது மட்டுமில்லை, யோனாத்தானின் பிள்ளையை மட்டும் என்ன செய்துட்டான், தப்பிக்க. அந்த உடன்படிக்கை செய்திருந்ததுனால, அப்போ உடன்படிக்கை இருந்ததுனால அவனுடைய பிள்ளை மட்டும் தப்பிக்கப்பட்டது. மீதி எல்லாம் என்ன செய்தான், கொண்டு கிபியோனியருடைய கையில கொடுத்ததுனால இவங்க என்ன கொண்டாங்க, தூக்கிட்டு போய் அப்படியே ஒரு மலைக்கு மேல தூக்கில தொங்க விட்டுட்டாங்க. எத்தனை பாடி? 7 பாடிகள். அப்போ அதுல 2 பேருடைய அம்மா அந்த பாடிகள் என்ன செய்திடக்கூடாது, கிட்டத்தட்ட 3 மாசத்துக்கு மேல அந்த பாடிகளை இறக்க விடாம காக்காயும் குருவியும் கூட அதை கொத்த விடாம அவ பாதுகாத்து கொண்டே இருந்தா அப்படின்னு பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு கோர சம்பவம். 7 பிள்ளைகளுடைய பாடியை பார்த்துட்டு இருந்த ஒரு தாய். அப்ப இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்து முடிந்த பிறகு இவங்களை எடுத்து என்ன செய்தாங்க, அறுப்பு காலம் முடிந்த பிறகு இந்த பிள்ளைகளை தூக்கி அடக்கம் பண்ணாங்க. 7 செத்த 7 பிள்ளைகளையும் அடக்கம் பண்ணின பிறகு அப்படியுமே தேவனுடைய கோபம் என்ன செய்யலை, அந்த நேரத்துல தீரலை. அந்த இடத்துல இந்த சவுலுடைய எலும்பும் யோனத்தானுடைய எலும்பும் இந்த பையன்மாரு 7 பேருடைய எலும்பையும் எல்லாம் சேர்த்து கொண்டு போய் அந்த சவுலினுடைய அப்பாவுடைய பேர் என்னது, கீஸ். கீஸுக்கு அழிவிட்டுல கீஸ், கீஸை எங்க எந்த இதுல அடக்கம் பண்ணியிருந்தோ அந்த இடத்துல கொண்டு போய் யார் அடக்கம் பண்ணாங்க, இந்த எலும்புகளை தோண்டி எடுத்தப்போ சவுலுக்கு எலும்புகளை எல்லாம் தாவீது ராஜா தோண்டி எடுத்தார். எடுத்து கொண்டு போய் அங்கே கொண்டு போய் அடக்கம் பண்ணாங்க. அடக்கம் பண்ணின பிறகுதான் பஞ்சம் என்ன செய்தது, மாறினது. அப்போ சில தலைமுறை சாபங்கள் நமக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமா நம்ம இது சாபக்கேடு என்ன செய்யாது, மாறாது. அது யார் அப்பன் செய்ததா, ஆத்தா செய்ததா, அதுக்கு முன்ன செய்ததா, அதெல்லாம் இல்லை. அதெல்லாம் மாறணும் அப்படின்னு சொன்னால் தேவ திட்டம் என்னன்னு சொல்லி தேவ வசனத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது தான் என்ன செய்யும், மாறும். அதனால தான் தாவீது போய் கேட்டான். கேட்டதுனால அதனால இல்லை, தாவீது இது என்னத்தை போட்டு கேட்க போறோம், 3 வருஷம் நம்ம தான் அரண்மனையில தானே இருக்க போறோம்னு இருந்திருந்தா அந்த நாட்டுக்கு பஞ்சம் ஒரு நாளும் தீர்ந்திருக்காது. அல்லேலூயா.